வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு நாலைந்து தினங்களாகவே தென் மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டத்திலையும் பலத்த மழையானது பதிவாகி வந்துக்கிட்டு இருக்கு. தொடர் மழை, பல ஏரி குளங்கள்லாம் நிரம்பியிருக்கு இந்த மழையினால். இது இன்றும் தொடரும். அதாவது இன்றைக்கி வந்து நவம்பர் இருபதாம் தேதி இன்றும் பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கி வந்து இரவு ஏழு மணி வரைக்கும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, தேனி, காரைக்கால், கடலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளெல்லாம் நல்ல மழையானது தொடரும் அப்படின்ட்டு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதே போல் தென் மாவட்டங்களில் பல பகுதிகளில் நல்ல மழை, மழையே இல்லைன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இந்த மழை வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு மழையாக தென் மாவட்டங்களுக்கு அமைந்திருக்கு, டெல்டா மாவட்டத்துக்கும் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு கனமழை எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்தில்? நாகப்பட்டினம், காரைக்கால், அப்புறம் திருவாரூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிக்கெல்லாம் கனமழை எச்சரிக்கை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இருபது சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். அதுக்கப்புறம் தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை இந்த பகுதிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஆறு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம் அப்படிங்கிறது நமக்கு அறிகுறி. அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் கனமழை. அதில் வந்து ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த பகுதியெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஆறு சென்டிமீட்டர்லேருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூரில் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்று புரிஞ்சுக்குங்க, இனிமேல் நமக்கு நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் கனமழை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கும் நமக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. கடுமையான எச்சரிக்கை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த பகுதியிலலாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா என்ன? பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இப்போ நான் சொன்ன மாவட்டத்தில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதே நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த பகுதியிலலாம் மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் ஆறு சென்டிமீட்டர்லேருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை வந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால் இந்த செய்தியை பல விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் மழையானது பதிவாகி வருகிறது. வடகிழக்கு பருவமழை இந்த நவம்பர் மாதத்திலேயே நமக்கு இயல்பை விட இயல்பை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலான மழை வந்து நமக்கு இப்போவே கிடச்சிருச்சு. ஒரு சில மாவட்டங்களில் மைனஸில் இருக்குது, அது எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறிடும். நன்றி.